Hello viewers, welcome to Banu's garden Tamil. நான் பானு. இன்றைக்கி வீடியோ எதை பற்றினா, நான் ஒரு ரோஜா செடி வாங்கியிருக்கேன். அது வந்து லைட் பர்பிள் கலர். இது வந்து ரேர் வெரைட்டி. இந்த கலர் கிடச்சிருக்கு எனக்கு. அந்த செடியை வந்து இந்த சம்மரில் எப்படி பாட்டிங் பண்ணி அதை வந்து எப்படி வளர்க்குறதுன்றதை உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்க போகிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதில் வந்து நிறைய வந்து இன்க்ரீடியன்ட் வந்து நான் இதில் வந்து கலந்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு 2 வாரத்திலே வந்து உங்களுக்கு செடிகள் வந்து நல்லா வளர்ந்து பூக்கள் கொடுக்கும். வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த பார்க்குறது வந்து ஒயிட் கலர் ரோஸ். ஏற்கனவே என்கிட்ட வந்து இது இருந்துச்சு. சின்ன ஒரு டப்பாவில் வச்சுருந்தேன். அது வளர்ந்துருச்சு இப்போ. அதனால் இதையும் வேறு பாட்டில் வந்து ரீபாட்டிங் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் அதையும் வச்சுருக்கேன். இப்போ இது 2 ரோஸ் செடிகளையும் நான் வந்து பாட்டிங் பண்ண போகிறேன். இப்போ வந்து நான் செம்மண் எடுத்துக்கிறேன். செம்மண் வந்து ஒரு அளவுக்கு, ஒரு பாண்டு அளவுக்கு எடுத்துக்கிறேன். அதோடு இல்லாமல் இன்னொரு பாண்டு வந்து வீட்டில் செஞ்ச வெஜிடபிள் கம்போஸ்ட் தான் எடுத்துக்கிறேன். இந்த வெஜிடபிள் கம்போஸ்ட் வந்து ஒரு 2-2.5 மாதத்துக்கு மேலே ஆகுது. இன்னும் வந்து ஒரு 90% தான் இது வந்து கம்போஸ்ட் ஆகிருக்கு. இதையும் நான் இந்த சாயிலில் வந்து நான் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இது கோகோ பிட்டு. ரோஜா செடிக்கெலாம் வந்து எப்பவுமே வந்து குளிர்ச்சியாக கூலாகவே இருக்கணும், அந்த மண் ஈரப்பதம் இருக்கணும். அதுக்காக நம்ம வந்து கோகோ பிட் கலந்துக்கிறோம். இது வந்து தொழு உரம். தொழு உரத்தோடைய யூசஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, செடிகள் வந்து நல்லா வளர்ச்சிக்கு தரும். அது வந்து நைட்ரஜன், பாஸ்பர், பொட்டாசியம் இருக்குது. இது வந்து வர்மி கம்போஸ்ட்டு. வர்மி கம்போஸ்ட் வந்து மண்புழுக்கள் அதிகமாக உருவாச்சுன்னா அந்த மண்புழுக்கள் வந்து அதை நிறைய வந்து அதனுடைய இது எச்சம் போடும்போது அது வந்து உரமாக மாற்றும். இது வந்து நீம் கேக்கு. இது வந்து செடிகளுடைய வேர் வந்து இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்காக இதை வந்து போடணும். அதிகமாக போட்டோம்னா செடி கருகிடும். இது வந்து பயோ ஃபெர்டிலைசர். இதனுடைய யூசஸ் கேட்டிங்கன்னா வந்து செடி நல்லா வளர்ந்து நல்ல பூக்கள் வரத்துக்கும் தழைச்சத்து மணிச்சத்து இதில் இருக்குது. இதில் வந்து அது மட்டும் இல்லாமல் செடி வளர்ச்சிக்கு ரொம்பவே அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ இந்த மண்ணை வந்து ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் வந்து மண் அதிகமாக இருக்காது. ஏன்னா நம்ம இதில் உரங்கள் நிறையா போட்டிருக்கோம். என்னென்னா வீட்டில் செஞ்ச நம்ம கிச்சன் கம்போஸ்ட் வந்து நிறையாவே இருக்குது. நம்ம கிச்சன் கம்போஸ்ட் செய்யும்போது மண் வந்து நம்ம அதிகமாக தேவைப்படாது. இப்போ வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரம் எடுத்துக்கிறேன். இந்த ட்ரம்மு வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய செடி, இந்த மாதிரி ரோஜா செடிகள், இந்த பழச்செடிகள்லாம் நம்ம வந்து வளர்க்கும் போது இந்த மாதிரி ஒரு பர்மனெண்ட்டான ஒரு ட்ரம்மில் இல்லை பெரிய ஒரு கண்டெய்னரில் நம்ம வச்சு வளர்க்கும் போது நம்ம வேறு வேறு இதுக்கு நம்ம வளர்ந்ததுக்கப்புறம் மாற்ற வேண்டாம். இந்த ட்ரம்மு வந்து ஒரு 10லேருந்து 12 வருஷம் வரைக்கும் அது இருக்கும். இது உடையாது சீக்கிரமாக. அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ட்ரம்மு தான். இந்த ட்ரம்மு வந்து நான் ஏற்கனவே நான் வந்து நிறைய செடிகள் நான் வளர்த்துருக்கேன். மல்லிகைப்பூ செடிகளும் வளர்த்துருக்கேன், ரோஜா செடிகளும் வளர்த்துருக்கேன். எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரோஜா செடியை நான் இதில் வளர்த்துருக்கேன், காமிக்கிறேன் எவ்வளோ நல்லா அதில் பூக்கள் வருதுன்னு. இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்து நம்ம நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்து அந்த ரோஜா செடிகளை வந்து நம்ம ஃபுல்லாக மண் நிறையா இருக்கும். ஒரு 2 கிலோ கிட்டே இருக்கும் அந்த மண். அதை வந்து பாதியாக நம்ம எடுத்துடணும். அதில் பாதி அளவுக்கு தான் வேர் இருக்கும். நம்ம ஃபுல்லாக அப்படியே நம்ம எடுக்காமல் வச்சுட்டோம்னா அது வேர் வந்து வெளியில் வந்து இந்த மண்ணோட மிக்ஸ் ஆகி வளர்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அதனால் நம்ம பாதி மண் எடுத்துடணும். இது வீட்டில் இருந்த இன்னொரு ஒயிட் ரோஸ் அதையும் நான் ரீபாட்டிங் பண்ண போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேயும் நிறைய வேர்கள் வந்திருக்கு. 2 பாட்லேயும் நான் இப்போ வந்து இந்த ட்ரம்மில் வந்து இந்த செடிகளை நான் வச்சிடுறேன்.
செடிகள் இந்த மாதிரி பாட்டிங் பண்ணும்போது அந்த செடியோட மேலே வந்து பிளாஸ்டிக் டேப் போட்டு சுற்றிருப்பாங்க இல்லையா, அந்த ஒட்டு பகுதியை வந்து மண்ணுக்கு மேலே தான், அதாவது வேர் பகுதி வந்து மண்ணில் வைக்கும்போது மண்ணுக்கு மேலே தான் அந்த வந்து ஒட்டு போட்ட பகுதி மேலே இருக்கணும். எதுக்குன்னா அது அந்த ஒட்டு போட்ட பகுதியை வந்து நம்ம மண்ணுக்குள்ளே வைக்கும்போது அதுலேருந்து 7 இலைகள் வருது இல்லையா, அந்த மாதிரி ஒரு கிளைகள் வருமா, அது மாதிரி நர்சரிக்காரங்களும் சொல்கிறாங்க. அதனால அந்த ஒட்டு பகுதி வந்து மண்ணுக்கு மேலேயே இருக்கிற மாதிரி நம்ம பாட்டிங் பண்ணணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு வந்து புது கிளைகள் நிறைய வந்து 5 இலைகள் 3 இலைகள் இந்த மாதிரி ஒரு கிளைகள் வந்து நம்மளுக்கு பூக்கள் வரும். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து பாட்டிங் பண்ணிட்டேன். நான் முக்கால் அளவுக்கு மண் போட்டு பாட்டிங் பண்ணி தண்ணி ஊற்றிட்டேன். இதை வந்து இப்போ நான் சம்மரில் வந்து நம்ம இப்போ பாட்டிங் பண்ணியிருக்கோம். இது ஒரு சேலஞ்சிங்காகவே எடுத்து நம்ம வந்து இதை பாட்டிங் பண்ணியிருக்கோம். ஏன்னா சம்மரில் வந்து எந்த செடி வச்சாலும், நம்ம செமி ஷேடில் வச்சாலும் சரி, இல்லை டெரஸில் வச்சாலும் கொஞ்சம் அது வளர்கிறதுக்கு கஷ்டம். டெரஸில் வச்சானா அது நம்மளுக்கு வந்து மறுபடியும் அது வந்து சர்வே ஆகுமான்றது நம்மளுக்கு வந்து ஒரு டவுட் தான். இப்போ எடுத்துகிட்டு வந்து நம்ம எந்த இடத்துல வைக்கிறேன் நான் காமிக்கிறேன். இது வந்து ஏற்கனவே நான் வந்து இப்போ வச்சிருந்த இந்த மாதிரி ஒரு ட்ரம்மில் வந்து லாஸ்ட் 3 இயர்ஸாக வந்து இந்த ட்ரம்மில் இந்த ஒரு 7 டேஸ் ரோஸ் செடியை நான் வளர்த்துருக்கேன். ஏற்கனவே நான் வீடியோவும் போட்டிருக்கேன். இது இப்போ வந்து ஒரு 5 அடி உயரம், 5 to 6 அடி உயரத்துக்கு வந்து இந்த செடி எனக்கு நல்லாவே நிறைய கிளைகள் வந்து வந்திருக்கு. பூ பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. இதே மாதிரி ஒரு சாயில் ப்ரிப்பேர் தான் பண்ணி நான் அந்த ரோஜா செடியை நான் பாட்டிங் பண்ணி வளர்த்தேன். ஏகப்பட்ட பூக்கள் ஒவ்வொரு வாட்டியும் பூக்கும் போதும் ஒரே டைமில் 20லேருந்து 25 பூக்கள் வருங்க. அந்த மாதிரி ஒரு நல்ல ரோஸ் செடி இது. இதில் 7 டேஸ் ரோஸ் செடி வந்து எல்லா சீசன்லுமே பூக்கும், எல்லா மாதம் பூராவே பூக்கும். அதில் வந்து இந்த மாதிரி வெஜிடபிள் வேஸ்ட்டையும் நான் போட்டிருக்கேன். நம்ம கம்போஸ்ட் தனியாக பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி ஒரு டைரெக்டாகவே நம்ம பச்சையாகவே இருக்கிற அந்த வேஸ்ட் வெஜிடபிள்ஸை வந்து நம்ம இந்த மாதிரி போடும்போது அது வந்து அந்த செடிகளுக்கு வந்து நம்ம மேலே மூடாக்கு மாதிரி இருக்கும். அது வந்து அப்புறம் உரமாகவும் எடுத்துக்குவோம். நம்ம உரம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா நம்ம காசு கொடுத்து நம்ம வாங்காமல் இந்த மாதிரி உரங்களும் வந்து அது மக்கி நம்மளுக்கு நிறைய பூக்களை கொடுக்கும். இதை மாதிரியும் நம்ம பண்ணிக்கலாம். இப்போ நான் பாட்டிங் பண்ண அந்த 2 ரோஸ் செடியையும் இந்த 7 டேஸ் ரோஸ் செடி இருக்கு இல்லையா, அந்த செவரு காம்பவுண்டு மேலே தான் வச்சேன். வித்தின் 2 வீக்ஸில் வந்து நல்லா வளர்ந்து பூக்களே வந்துருச்சுங்க. எனக்கு நான் கடையில் வாங்கும்போது லைட் பர்பிள் கலர் இருந்தது. இப்போ நான் அதில் கலந்த ஒரு உரங்களை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கொடுத்து டார்க்கு ஒரு பர்பிளாக இருக்கும். நீங்கள் இந்த கேமராவில் வந்து பிங்க் மாதிரி தெரியும், ஆனால் நேராக பார்க்கும்போது நல்ல ஒரு கலர் வந்திருக்குங்க. ஏன்னா நம்ம அதில் மிக்ஸ் பண்ண அந்த சாயிலில் மிக்ஸ் பண்ண அந்த உரங்கள், பயோ ஃபெர்டிலைசர்ஸ், அப்புறம் அந்த தொழு உரம், மண்புழு உரம், இதெல்லாமே நான் கலந்துருக்கேன். இப்போ நிறைய துளிர்களும் வந்திருக்குங்க வித்தின் 2 வீக்ஸ். அதில் வந்து இது எனக்கு 2 பூக்கள் பூத்துருச்சு. இன்னொன்று வந்து சின்னதாக ஒரு பட்டு வந்திருக்குங்க. இந்த மாதிரி நம்ம சம்மரில் கூட நல்ல உர மண் கலவை கலந்து அது ஒரு செமி ஷேடில் வச்சோம்னா நல்லாவே உங்களுக்கு வந்து அது வளர்ந்து வந்து பூக்கள் கொடுக்குங்க, காய்களும் கொடுக்கும். இதை வந்து நான் டைரக்ட் சன்லைட்டில் டெரஸில் எடுத்து போய் வைக்கல, செமி ஷேடில் தான் வச்சுருக்கேன். அதாவது என்னுடைய வீட்டோட பில்டிங் நிழல் வந்து இந்த செடி மேலே படும். காலையில் ஒரு 2லேருந்து ஒரு 3 மணி நேரம் இது மேலே சன்லைட் படுங்க, அது போதும் இந்த ரோஸ் செடிக்கு வெயில் இப்போதைக்கு. பாருங்கள் என்ன ஒரு அழகான கலர், ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது, சொல்லவே முடியல. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலரு பர்பிள் கலரு. நீங்களும் இந்த மண் கலவையை செஞ்சு பார்த்து வளர்த்து பாருங்கள் செடியை. நல்லாவே உங்களுக்கு பூக்கள் கொடுக்கும், காய்களும் கொடுக்கும். இது ரோஸ் செடிக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா செடிகளுக்குமே, பூக்கிற செடிகளும் காய்க்கிற செடிகளும் இந்த மண் கலவை செஞ்சு பாருங்கள், நல்லாவே உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இந்த செடியை நான் பாட்டிங் பண்ண நாள்லேருந்து செமி ஷேடில் தான் வச்சுருக்கேன். தண்ணின்னு பார்க்கும்போது ரெண்டு வேளையும், இந்த சம்மருக்கு ரெண்டு வேளையும் விடணும். செமி ஷேடில் வச்சா நல்லது. இந்த வெயில் முடிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து டெரஸில் மாற்றிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.